நண்பர் அஸ்வர் சாலி அவர்களை விളിத்து இங்கே வந்திருக்கின்ற சகல போராளிகள் எல்லோரையும் அன்பாக விളിத்து வீடுகளில் ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற தாய்மார்கள், சகோதரிகள், உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் பணிவு சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ப இன்னும் 24 மணித்தியாலம் தான் இருக்கின்ற நினைக்கிறேன். இந்த நம்முடைய தேர்தல் கேம்பெயினே ஃபுல்லாக முடிகிறது. ஆகவே நண்பர்களே, அஸ்வர் சாலி என்று சொல்லப்படுகின்ற உங்களது இந்த வேட்பாளர் ஒரு சமூக சிந்தனையாளர். சமூக சிந்தனையாளராக இந்த சமூகத்துக்கு வேலை செய்யும் ஒருவர் நமக்கு தேவையா, அல்லது காலத்துக்கு காலம் டீல் போட்டுக்கொண்டு சுயநலமாக இந்த கட்சியை விற்று பிழைத்தவர்கள் தேவையா என்று தீர்மானிக்கின்ற நேரம் தான் இது. 24 மணித்தியாலத்துக்கு பின் இந்த பிரச்சாரங்கள் முடிவடைந்ததுடன் உங்களுக்கு தெரியும், இங்கே நிறைய தரகர்கள் இருக்கிறார், நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். நான் பாலமுனையிலேயும் அவர்களை கண்டதாக இப்பொழுது அலியார் அவர்கள் சொன்னார். ஆனால் நாம் இந்த விடயத்தில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். 1994ஆம் ஆண்டிலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வசம் இருக்கின்ற இந்த அட்டாளைச்சேனை பிரதேச சபையை எந்த காரணம் கொண்டும் நாம் இழக்க முடியாது என்பதை நாம் உறுதியாக இருக்க வேண்டும் நண்பர்களே. ஆகவே நேரத்தை கருத்தில் கொண்டு 6ஆம் தேதி காலை சுபகின் பின், லொஹருக்கு பின் இல்லை, சுபகின் பின் நாம் சென்று நமது வாக்குகளை ஒவ்வொருவரும் மரத்துக்கு முன் போட்டு அஸ்வர் சாலியை வெல்ல வைப்பதல்ல, மரத்தை வெல்ல வைப்பது ஒவ்வொருவரது கடமை என்று கூறி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.